நான் யாருன்னு நிரூபிக்க வேண்டிய டைம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிகள்னா யார் யாரு?
போய் சொல்லுனா நான் யாருன்னு எல்லாருக்கும் நிரூபிக்கிற நேரம் இது.
இந்த விஷயத்தை வந்து ஒரு அரசியல் மூலிமா நான் வந்து ஒரு கொலாபரேட் பண்ணி நான் சொல்கிறேன்.
2026 வந்து பார்த்தீங்கன்னா
நீ தான் வாத்தியாரே அப்படிங்கிற மாதிரியான ஒரு குருவோட கைடன்ஸ் கிடைக்கிறதில்ல.
வெற்றி பெறக்கூடிய, ஜெயிச்சுட்டு சாதிக்கக்கூடிய மதிப்பு மரியாதை அந்தஸ்து கிடைக்கக்கூடிய அத்தனை அமைப்பும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் இருக்கு.
நமக்கு இதெல்லாம் நடக்குமோ நடக்காதோ அப்படிங்கிற ஒரு பிரச்சனையிலேயே இருந்துட்டு வந்துட்டு இருப்பீங்க.
கண்டிப்பாக 2026 மத்தியம பகுதியில்
ரங்கண்ணனோட சிஷ்யண்டா அப்படின்னு சொல்ற அப்படி பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு காலகட்டமாக இந்த வருஷம் அமையும்.
குடும்பத்திலையும் சரி உங்களுடைய வேலைகளையும் சரி ப்ரொமோஷனே கிடைக்காம இருந்திருக்கும்.
ஒரு தெளிவான சிந்தனை கிடைக்கும். ஒரு வெற்றிகளை நோக்கி நடைபெறுவதற்கு உண்டான சந்தர்ப்பத்தை உருவாக்கும்.
வயசு 17 இருந்து 24 வயசு பசங்களும் பொண்ணுங்களும் சோசியல் மீடியாக்குள்ளார அதிகமாக உள்ள இறங்குறீங்க.
கையெடுத்து கும்பிட்றேன், பரம்பரமான அடகு வச்சுறாரு.
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனலை Cinema Jodhidam லான்ச் பண்ணி 3 எபிசோட் பண்ணிட்டோம். ஸோ எல்லா எபிசோடுக்குமே நல்ல வரவேற்பு கொடுத்துருக்கீங்க. பொதுவாக Cinema Jodhidam அப்படின்னாவே நிறைய மூவி சீன்ஸ்லேருந்து இன்ட்ரெஸ்டிங்காக ஃபேமஸான சீன்ஸை வந்து கலெக்ட் பண்ணி அதில் வர மாதிரி எந்தெந்த ராசிக்காரங்க இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்டிருந்தோம். ஸோ இன்னைக்கு குறிப்பாக Sarpatta Parambarai இந்த படத்தில் வரக்கூடிய ஃபேமஸான மூவி சீன்ஸை வந்து கலெக்ட் பண்ணி எந்தெந்த ராசிக்காரங்க இப்படி இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த எபிசோட் வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. இந்த ஷோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட பிரபல ஜோதிடர்களை முதல்ல வரவேற்றலாம். முதல்ல டிஎன்ஏ அண்ட் பிரசன்ன ஜோதிடர் சுப்ரஜா சுரேஷ் அவர்கள், ராஜ ஜோதிடர் ஸ்ரீவர்ஷன் அவர்கள், அனுபவ ஜோதிடர் திருவருள் மீனாட்சி வெங்கடேசன் அவர்கள், அஸ்ட்ரோ மாஸ்டர் தமிழரசன் அவர்கள். சுப்ரஜா மேம், நான் யாருன்னு நிரூபிக்க வேண்டிய டைம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிகள்னா யார் யாரு?
நான் யாருன்னு நிரூபிக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சொல்ல போகிறது வந்து கடகம். ஸோ இப்போ வரைக்கும் சரி, இதுக்கு முன்னாடியும் சரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு 12ல் மறைந்து ஒரு தவறான ஒரு வழிகாட்டுதல் கண்டிப்பாக இந்த கடகத்துக்கு இருந்து ஒரு பெரிய ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணிகிட்டே இருந்திருப்பீங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஷயத்தை வந்து ஒரு அரசியல் மூலிமா நான் வந்து ஒரு கொலாபரேட் பண்ணி நான் சொல்கிறேன். வரக்கூடிய ஜூன் இது வந்து உங்களுடைய காலம்தான். கண்டிப்பாக அரசியல் தொடர்பு கொண்டு கடகத்தில் இப்போ வந்து ஜெயிக்கக்கூடிய ஒரு காலம். ஸோ இப்போ வந்து எவ்வளோ பெரிய அவமானம், எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2026 அரசியல் காலத்தில் இறங்கி, அதுவும் முக்கியமாக இந்த கடக ராசிக்காரங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா 100% நீங்கள் தான் வந்து ஜெயிக்கக்கூடிய ஒரு காலம். இது வந்து உங்களுக்கான ஒரு காலம்தான். இதை கண்டிப்பாக நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. இது 100% நடக்கும். ஏன்னா குரு 12ல் மறைந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் உடம்புலையும் சரி ஹெல்த்லேயும் சரி நீங்கள் நினைக்கக்கூடிய எடுக்கக்கூடிய விஷயங்களும் சரி ப்ராப்ளம் கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. பட் இது எல்லாமே உங்களுக்கு வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சார்ட் அவுட் ஆகி வர ஜூன் மாதத்துக்கு அப்புறமா நீங்கள் சொல்கிற எல்லா விஷயமும் சரி, நீங்கள் மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடிய எல்லா விஷயமும் சரி 100% உங்களுக்கு பெருசாக வரப்போகுது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களை நிரூபிக்கக்கூடிய ஒரு விஷயங்களை வந்து துலாம் ராசிக்காரங்க தான் வரப்போகிறாங்க. வேலையில் சக்ஸஸ், தொழிலில் சக்ஸஸ். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத ஒரு இல்யூஷன், நமக்கு இதெல்லாம் நடக்குமோ நடக்காதோ அப்படிங்கிற ஒரு பிரச்சனையிலேயே இருந்துட்டு வந்துட்டு இருப்பீங்க. குடும்பத்துலேயும் சரி, உங்களுடைய வேலைகளையும் சரி, ப்ரொமோஷனே கிடைக்காம இருந்திருக்கும். பட் இவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது உங்களுடைய காலம் அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ வரக்கூடிய ஜூன் மாதத்துக்கு மேலே துலாம் ராசிக்கு உங்களுடைய தொழிலில் அபரிவிதமான ஒரு பெரிய ஒரு விஷயங்கள் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. புது புது பிஸ்னஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. வேலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்தீங்க அப்படின்னா ஸோ 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு 10ஆம் இடத்துல உச்சமாகும் போது பெரிய பெரிய ப்ரொமோஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஸோ நீங்கள் யார் நிரூபிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா துலாம். அடுத்ததாக வந்து நிரூபிக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ராசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கும்பராசிக்காரர்கள். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துக்கு கூறிய குரு 6ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயிற்சி ஆகும்போது வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆஃப் குடும்ப ரீதியாக வந்து உங்களுடைய லைஃப்பில் நடக்க போகுது. குடும்பமும் சரி, தனவரமும் சரி, அண்ட் அதே மாதிரி உங்களுடைய வேலைகளையும் சரி, ஒரு ஜாக்பாட் தான். நிறைய நகை வாங்குவீங்க, குடும்பத்துக்காக நிறைய அசட் வாங்குவீங்க. நீங்கள் வேலையில் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய ப்ரொமோஷன்ஸ், பாராட்டுக்கள், இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து குமிய போகுது அப்படின்னு தான் சொல்ல முடியும். இவ்வளோ வருஷத்தில் உங்களை எல்லாம் மட்டம் தட்டி பேசியிருப்பாங்க. ஆனால் உங்களை நிரூபிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த 2026 கும்பராசிக்காரர்களுக்கு வரப்போகுது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் பட் not least சொல்லக்கூடிய மிதுன ராசிக்காரங்க தான். ராசிலே குரு இருந்து படாத பாடு படுத்தியிருப்பார். இப்போ வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் இஷ்யூஸாக இருந்திருக்கும், நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை வந்து நீங்கள் ரொம்ப அவதிப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு இருக்கிற இடத்த கெடுப்பார் இல்லையா, அது யாராக இருந்தாலும் என்ன, அவரோட வேலைகளை அவர் செய்ய தான் செய்வார். ஆனால் இந்த ஜூன் மந்த்துக்கு மேலே 2ஆம் இடத்துல போகும்போது குரு அப்படிங்கிறது ஒரு பெரும் பணத்தை சுட்டக்கூடிய ஒரு கிரகமாக இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரும் பணம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் செய்யக்கூடிய எல்லா உழைப்புமே வந்து அது பணமாக மாறப்போகுது, ஒரு பெரிய அசட்டாக மாறப்போகுது. உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்தை பாருங்கள். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோச்சார ரீதியாக சொல்லக்கூடிய பலன்கள். சுய ஜாதகத்தில் குரு எங்கே இருக்காரு, அவர் யார் கூட இருக்காரு, அது எப்படி வலிமை பெற்றிருக்கு அப்படிங்கிறத எல்லாம் பார்த்து அதுக்கேற்ற ஒரு பரிகாரங்களை நீங்கள் செய்து வந்தீங்க அப்படின்னா இந்த 2026 இது உங்களுடைய காலமாக இருக்கும். நீங்கள் யாரு நிரூபிக்கக்கூடிய ஒரு இடத்துல இருந்து பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுடைய லைஃப்பை லீட் பண்ணி கொண்டுட்டு போவீங்க.
ஸ்ரீவர்ஷன் சார், அடுத்த கேள்வி என்னன்னு பார்க்கலாமா? எனக்கு நீதான் வாத்தியாரே அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிகள்னா யார் யாரு?
இந்த 2026 எனக்கு நீதான் வாத்தியாரே அப்படிங்கிற மாதிரியான ஒரு குருவோட கைடன்ஸ் கிடைக்கிறதுல முதல் இடத்துல இருக்கக்கூடிய ராசி மிதுன ராசி. ஸோ இந்த மிதுன ராசிக்கு குரு பகவான் நிச்சயமான வெற்றிகளை பன்மடங்கு வழங்கக்கூடிய ஒரு யோகத்தில் கண்டிப்பாக 2026 மத்தியம பகுதியில் தன்னுடைய சஞ்சாரத்தை தொடங்குகிறார். ஸோ பொதுவாகவே தனது வர்க்க கிரகமான குரு சந்திரனோட வீட்டில் சஞ்சாரம் செய்யும் பொழுது ரொம்ப அற்புதமான மாற்றங்களையும் சிறந்த குருவையும் தன்னுடைய வழிகாட்டுதலுக்கான ஒரு வாழ்க்கை துணை அமைப்பிலிருந்தும் வரலாம், தன்னுடைய ஆசிரியராகவும் அமையலாம், தன்னுடைய உறவுகளாகவும் அமையலாம், முன்பின் தெரியாத அந்நிய நபராகவும் அமையலாம். அந்த மாதிரியான ஒரு உந்துதலையும் சரியான வழிகாட்டுதல்களையும் நல்கக்கூடிய பெறக்கூடிய ராசியாக இந்த மிதுன ராசி நிச்சயமாக இருக்கிறது. ஸோ சனியின் தாக்கமும் சரி, குருவின் தாக்கமும் சரி, இந்த மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஒரு சரியான வழிகாட்டுதல் வழியிலிருந்து இனிமேல் என்னுடைய வாழ்க்கையில் நீங்கள் தான் ஒரு நல்ல மாற்றங்களை தருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ராசியாக இந்த மிதுன ராசி இருக்குது. மிதுனம் என்றாலே இயற்கையாகவே தன்னுடைய புத்திசாலித்தனத்தையும் அறிவுத்திறனையும் தன்னுடைய கலந்துரையாடல் பரிமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் மிக நேர்த்தியாக கையாளக்கூடிய ஒரு ராசி. மேலும் எல்லாத்துலேயுமே டாக்குமெண்ட் கேட்பாங்க. அதாவது ஒரு விஷயத்தை நம்ம பகிர்ந்துக்கிறோம் அப்படின்னா அதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு அந்த ஆதாரத்தை தேடி போகக்கூடிய அற்புதமான ராசி. அவர்களுக்கு வாழ்வின் ஆதாரமாக ஒரு நல்ல குரு அமைந்து இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாமே இந்த 2026 மிதுன ராசியை சார்ந்தவர்கள் தன்னிறைவாக பெறுகிறார்கள் அப்படிங்கிறத மட்டும் நம்ம அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்யலாம். மேலும் இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு பரிகார நிமித்தமாக ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை வெள்ளிக்கிழமை அன்று மதிய வேளையில், குறிப்பாக 11:30லிருந்து 12:30க்குள்ளே இருக்கக்கூடிய இந்த அற்புதமான நேரத்தில் வழிபாடு செய்யும் பொழுது இவருடைய வாழ்க்கையில் இந்த வருடம் ஒரு மகிழ்ச்சி நிறைந்ததாகவும் ஒரு உறுதுணையாகவும் ரங்கநாதர் நின்று வழிகாட்டுவார் அப்படிங்கிறத நம்ம அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்கிறோம். இரண்டாம் இடத்துல எனக்கு நீதான் வாத்தியார் அப்படின்னு சொல்லிக்கூடக்கூடிய தன்மையில் இந்த கன்னி ராசியை சேர்ந்தவர் இருக்கிறார்கள். இவர்களுக்கு லாபஸ்தானத்தில் வரக்கூடிய குரு பகவான் இயற்கையாகவே தன்னம்பிக்கை, தைரியம், விடாமுயற்சி, முற்போக்கு சிந்தனை, எதையுமே பாசிட்டிவாக எடுத்துகிட்டு அந்த விஷயத்தை ரொம்ப சூப்பராக செய்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை இந்த நேரத்தில் கொடுக்குறாரு. ஸோ இவர்களுக்கு யார் ஆசானாக இருப்பார்கள் என்றால் இவருடைய அறிவு தான் இவர்களுடைய ஆசானாக அமையும். அதே சமயம் இவர்களை சார்ந்திருக்கக்கூடிய உறவினர்கள் இதுவரை இவர்களுக்கு ரொம்ப தொல்லைகளை தந்துட்டு இருப்பாங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் மாற்றம் அடைந்து இவர்கள் உறவினர்களே இவர்களை சரியாக புரிந்து கொண்டு, குறிப்பாக வாழ்க்கை துணை சரியாக புரிந்து கொண்டு இவர்களுக்கு தேவையான அத்தனை உதவிகளையும் நன்மைகளையும் தரக்கூடிய தன்மையை இது வெளிப்படுத்துகிறது. ஸோ கன்னிராசியை சேர்ந்தவர்கள் இந்த காலகட்டத்தில் தன்னை சார்ந்தவர்கள் அனைவரையுமே நண்பர்களாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பும், தன்னுடைய வயதிற்கு மூத்திருக்கக்கூடிய பெரியவர்களுடைய அறிவுரையை ஏற்று நடக்கக்கூடிய ஒரு தன்மையும், இதுவரை வாழ்க்கையில் நடைபெறாத ஒரு உன்னதமிக்க ஒரு மிகப்பெரிய ஆன்மீக பெரியோருடைய ஆசீர்வாதத்தையும் பெறுவதற்கான சந்தர்ப்பத்தை இந்த குரு பகவான் இவர்களுக்கு வழங்குவது கவனிக்கத்தக்க ஒரு சிறப்பு விஷயம். மேலும் இறை வழிபாட்டில் இவர்கள் முன்னெடுக்க வேண்டிய தெய்வ வழிபாடாக சப்த கன்னிமார் வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த நேரத்தில் இவங்க முன்னெடுத்தார்கள் என்றால் இவர்கள் ஆசைகள், அபிலாசைகள், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வரக்கூடிய தடைகள், பொருளாதார ரீதியாக வரக்கூடிய தடைகள், மேலும் தொழில் சார்ந்த நிலைகளில் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகளையும் தன்னிறைவாக பெறுவார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்கிறோம். அடுத்த இடத்துல எனக்கு நீ தான் வாத்தியாரே அப்படின்னு சொல்லிட்டு தன்னம்பிக்கையோட வாழ்க்கையை எதிர்கொள்ளக்கூடிய ராசியாக இந்த மகர ராசியை சார்ந்தவர்கள் பெறுகிறார்கள். சமசப்த பார்வையாக குரு பகவான் தனது 7ஆம் இடத்தில் சஞ்சரித்து சமசப்த பார்வையாக ராசியை வசீகரிக்கக்கூடிய இந்த நேரம் மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு ஒரு தெளிவான சிந்தனை கிடைக்கும். தெளிவான ஒரு வெற்றிகளை நோக்கி நடைபெறுவதற்கு உண்டான சந்தர்ப்பத்தை உருவாக்கும். மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, கடின உழைப்பு இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாமே ரொம்ப அற்புதமாக வெளிப்படுத்துவார். எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டம் அல்லது ஏஜென்சி துறையில் புகழ்மிக்க பொறுப்புகள் அடையிறது, ஒரு சிறு வியாபாரத்தின் வழியிலிருந்து மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி செல்வது, இந்த மாதிரியான ஒரு அற்புதமான வாய்ப்புகள் உண்டு. தன்னுடைய நண்பர்கள், வாழ்க்கை துணை, பொதுமக்கள் இந்த வழியிலிருந்தெல்லாம் இவர்கள் ரொம்ப அற்புதமான முன்னேற்றங்களை 100% பெறுவார்கள் அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்துக்கே இடமில்லை. இறை வழிபாட்டில் நாமக்கல் ஆஞ்சநேயர் வழிபாடு மிக சிறப்பான யோக வாழ்வை தரும். குறிப்பாக ஆஞ்சநேயர் சனிக்கிழமை அன்று வழிபாடு செய்யும் பொழுது இவர்களுடைய தொழில் விருத்தியும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் தன்னிறைவாக அமையும் அப்படிங்கிறதையும் நம்ம அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்கிறோம். எனக்கு நீதான் வாத்தியாரே அப்படின்ட்டு தன்னுடைய முடிவுகள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக தன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் வழியிலிருந்து எடுக்கக்கூடிய ராசியாக இந்த மீன ராசி அமைகிறது. ஸோ மிகப்பெரிய குழப்பங்களும் சந்தேகங்களும் வாழ்க்கையில் ரொம்ப சூழப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய இந்த மீன ராசியை சேர்ந்தவர்கள் குரு பகவானின் சஞ்சார நிலை 5ஆம் இடத்திற்கு போகும் பொழுது இவர்கள் இருந்து வந்த அத்தனை துன்பங்களும் நீங்கி சூரியனை கண்ட பனி மாதிரி எல்லா கஷ்டங்களும் நீங்கி வாழ்க்கையில் ரொம்ப நிம்மதியான ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நடைபோடுவாங்க. இங்கே தனது ராசியில் ஜென்ம சனியாக சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் குருவின் தன்மையில் இருக்கக்கூடிய இந்த ராசியில் தன்னுடைய ஆளுமை திறனை வெகுவாக வெளிப்படுத்த முடியாது. மேலும் இது மனோரீதியான சின்ன சின்ன பிரச்சனை தான் தருமோ தவிர முதலீடுகள் வழியிலிருந்து மிகப்பெரிய லாபங்களை தரும், பொருளாதார ரீதியான வெற்றிகளை தரும், ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த நிலைகளிலிருந்தெல்லாம் அபரிவிதமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிச்சயமாக உண்டு.
இறை வழிபாட்டில் தாய் மூகாம்பிகை வழிபாடு, குறிப்பாக வியாழன் அல்லது வெள்ளி இந்த 2 நாட்களில் இவர்கள் நிச்சயமாக செய்ய வேண்டும். இதன் வழியில் இவர்களுக்கு இந்த வருடம் மிகப்பெரிய தன்னம்பிக்கை கூடிய வருடமாக அமையும் அப்படிங்கிறதையும் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்கிறோம்.
மீனாட்சி மேம், அடுத்த கேள்வி என்னன்னு பார்த்துடலாமா? பரம்பரமானத்தை அடகு வச்சிடாதடா அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிகள்னா யார் யாரு?
2026 வந்து பார்த்தீங்கன்னா பரம்பரை மானத்தையே அடகு வச்சிடாதடா அப்படின்னு சொல்லி ஃபேமிலி தான் பயப்படுவாங்க. பொதுவாக வந்து ஆசைகள் அதிகமாக இருக்கும். அதே போல் எண்ணங்கள் அதுக்கு அதிகமாக இடம் கொடுக்கறதுனால தான் மற்ற விஷயங்கள் வந்து நம்ம கவனச்சிதறல் ஏற்படுது. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மீனராசிக்காரங்க வயசு 17 இருந்து 24 வயசு மீனராசி இருக்கக்கூடிய பசங்களும் பொண்ணுங்களும் சோஷியல் மீடியாக்குள்ளார அதிகமாக உள்ளே இறங்குறீங்க. பொதுவாகவே நான் அடிக்கடி சொல்கிற விஷயம் இதுதான். ஏதாவது மொபைல் அப்படிங்கிறது புதன், நெட்வொர்க் வந்து ராகு. இன்றைக்கி புதன் பகவான் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு பாதகாதிபதி, 12ஆம் இடத்துல வச்சுக்கோங்க ராகு பகவான் இருக்காங்க. உங்கள் என்ன அலைகளை திசை திருப்புறது. அப்போ நீங்கள் படிக்கக்கூடிய காலத்தில் படிப்புக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்காம என்ன ஆச்சு உங்களுக்கு மற்ற விஷயங்களில் கவனம் செலுத்துறீங்க. அதுக்கு உங்கள் ராசிநாதன் போய் புதன் வீட்லேயே வந்து உட்காந்துட்டார். அப்போ அந்த 4 கார்னரில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏன்னா ராகுவுடைய பார்வையும் தனுசு வீட்டுக்கு வந்து விழுகுது, சனி பகவானும் பார்வை செய்கிறார், குரு பகவானும் பார்வை செய்கிறார். அப்போ என்னன்னா படிக்கக்கூடிய பசங்களுடைய எண்ண அலைகள் மாறுறதுனால உங்களுடைய தாட், உங்களுக்கு என்ன வேணுமோ அதில் ரொம்ப பிடிவாதம் பிடிப்பீங்க. அம்மா சொல்கிறது அப்பா சொல்கிறது எதுவுமே காது கொடுத்து கேட்க மாட்டீங்க. அதே போல் நிறைய கவுன்சிலிங் வந்தாச்சுங்க மீனராசிக்கார பசங்களும் பொண்ணுங்களும். இந்த 2025 நிறைய கவுன்சிலிங் கொடுத்தாச்சு. அப்போ என்ன அர்த்தம்? படிப்பில் உங்கள் கவனத்தை கொண்டு போங்க. படிச்சிங்கன்னா தான் சைன் பண்ண முடியும். அதே போல் அடுத்த ஆக்டிவிட்டியும் கற்றுக்கோங்க, சரிங்களா? ஆக்டிவிட்டி மீன்ஸ் உங்களுக்கு எது கரியர் க்ரோத் ஆகும், என்ன கற்றுக்கலாம், பாசிட்டிவான விஷயத்துக்குள்ளே நீங்கள் போகணும். நெகட்டிவாக தான் ஃபஸ்ட்டு வாயில் வரும் உங்களுக்கு எடுத்ததுமே. ஏன்னா ஜென்ம சனி பகவான் இல்லைங்களா, அதனுடைய தாக்கம் அமர்ந்த வீட்டை வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக உங்களுக்கு வந்து பால்படுத்திட்டு இருக்கார். என்ன அலைகளை கொஞ்சம் கவனமாக சிதறமாக பார்த்துக்கோங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். பரம்பரை மானத்தை காப்பாற்றணும் இல்லையா? இந்த காலத்து பசங்களுக்கும் பிள்ளைங்களுக்கும் ஆசைகளுக்கும் அளவுக்கு அதிகமாக வந்து பசங்க பிள்ளைங்க இன்றைக்கி அதிகமாக தேவைகள், நட்பு வட்டாரம், இதெல்லாம் தான் என்ன உங்களை மாற்றுது. இன்றைக்கி பசங்க பிள்ளைங்களை வந்து சமுதாயம் தான் அதிகம் வளர்த்துதுங்க. காலைல 8 மணிக்கு வீட்டை விட்டு போனீங்கன்னா அந்த கிளாஸ் இந்த கிளாஸு காலேஜு ஸ்கூல் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு 8 மணிக்கு வரீங்க. அப்போ பேரண்ட்ஸோடு எங்கே உட்காந்து பேச நேரம்? அப்போ சமுதாயம் வளர்த்திட்டு இருக்கு, பேரண்ட்ஸும் வேலைக்கு போயிட்டு வராங்க. நிறைய விஷயம் எடுக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குழந்தைகளுக்கு பாதுகாப்பு அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளார மொபைல் வந்து இருந்தால் போதும். ஆனால் நீங்கள் அதையும் தாண்டி போகிறதுனால இங்கே பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். கொஞ்சம் பேரண்ட்ஸும் கவனமாக இருங்க. நம்ம எந்த அளவுக்கு ஃப்ரீடம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு பிரச்சனையும் வரும். அப்போ உங்களுடைய கண்காணிப்பு அந்த குழந்தைகளுக்கு அந்த பாசம், அந்த தேவை இல்லாத விஷயத்துக்குள்ளே எடுத்துக்காட்டுதல், சொல்லி புரிய வைக்கிறதுலாம் இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு மீனராசிக்கார பிள்ளைங்களை கவுன்சிலிங் உட்கார வைங்க. டாக்டரோட கவுன்சிலிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால் மாற்றாமல் பார்த்துக்கோங்க. அடுத்து எடுத்தீங்கன்னா கும்பம். இது வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான் இருக்கார். ராகு பகவானை இப்போ ஆசைக்கு உண்டான கிரகம்.
எப்போவுமே பெருசாக தாங்க ஆசைப்படும், சின்னதாக ஆசைப்படாது. அதுவும் காற்று ராசி, அது ராகுவுடைய தன்மை அதிகமாக வேற இருக்குது. அதனால் இந்த காலத்தில் பசங்க பொண்ணுங்க வயதில் பெரியவங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னாலுமே கூட ஆசைகள் தான். அப்போ இந்த பினாமி லைனு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய இல்லீகல் வேறு ஏதாவது விஷயத்தில் வச்சுக்கோங்க, கான்டாக்டில் ஏதாவது பணம் வர்றது, இதெல்லாம் கவனமாக இருக்கணுங்க. இது வந்து கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குள்ள போயிட்டாலுமே கூட பரம்பரை மானத்தை காப்பாற்ற முடியாது இல்லையா? உங்களுடைய அதீதமான ஆசையும் இங்கே பேராபத்தாக முடிஞ்சிடும். அதனால் கவனமாக இருங்க. பொருளாதாரத்தில் வந்து இன்றைக்கி வளர்ச்சிகள் வேணும் தான், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் எதையுமே ஒரு லிமிட்டோடு இருக்கணும். 6ஆம் இடத்துல குரு வரும்போது பார்த்திங்கன்னா மிடில் நல்லாயிருக்கும், உங்கள் தேவைக்கேற்ற பணம் வரும், கண்டிப்பாக வந்துடும். சரிங்களா? ஏன்னா பெரும்பணம் சொல்லக்கூடிய 2ஆம் இடத்த குரு பார்க்குறாரு. தொழிலில் அதிகமான வளர்ச்சிகளும் அதே போல் உங்களுக்கு தேவையான அடுத்த பொருளாதாரத்தை எல்லாமே வந்து சிறப்பாக குரு பகவான் கொடுப்பாரு. கவலைப்படாதீங்க. ஆனால் அதிகமான ஒரு தேவையில்லாத விஷயத்துக்குள்ளே இறங்கி நீங்கள் எதையும் செய்யாதீங்க. அடுத்து எடுத்தீங்கன்னா கடகம். இப்போ ஜென்ம குரு வரப்போகிறாருங்க. ஜென்மத்தில் குரு வரும்போது தான் ராமரை வனவாசம் போனாருங்களாம். ஏன்னா அவர் கடக லக்னம், கடகராசி. ஜென்ம குரு நன்மை தருவாருன்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு இல்லை. ஏன்னா குரு பகவான் உட்கார்ந்த வீடு கண்டிப்பாக வந்து என்ன பண்ணுவாருங்க, பால்படுத்துவார். குரு பகவான் பார்க்கும் வீடு தான் வளம். அப்போ என்னங்க, 9ஆம் பாக்யாதிபதியாக இருந்தாலும் ஜென்ம குரு ஜென்ம குரு தானே. வரும்போதே தன் சுயச்சாரத்தில் வராரு. சரிங்களா? அப்போ 6ஆம் இடத்தை ஃபர்ஸ்ட் இயக்குவார். அப்போ வம்பு வழக்கு பிரச்சனை எல்லாமே இருக்கும். உங்களுடைய தேவைகளையும் உங்களுடைய எண்ணங்களையும் கவனத்தை சரியாக கொண்டு வாங்க, அங்கே தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்த விஷயம் எடுத்தீங்கன்னா 8ல் வந்து ராகு இருக்கார், 2ல் வந்து கேது இருக்கார். நீங்கள் என்ன செஞ்சாலும் ஏது செஞ்சாலும் தப்பை செஞ்சுட்டு நீங்கள் சொல்லிடுவீங்க. அதுதான் உங்களுடைய மைனஸே. உங்களுக்கு எதையும் மறைச்சி வைக்க தெரியாது. அதனால் அதையும் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருங்க. நல்லவங்கன்னு சொல்லி நம்புனீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க தான் உங்கள் பேரில் ஃபஸ்ட்டு கேஸ் கொடுப்பாங்க, அவங்க தான் முதல்ல மாட்டி விடுவாங்க. யாரையும் நம்பாதீங்க, தவறும் செய்யாதீங்க. அதை சொல்லவும் சொல்லும்போது நீங்கள் மாட்டிக்குவீங்க. ஸோ தவறு செய்யாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. தப்பு செஞ்சுட்டா அதை தப்பிக்கக்கூடிய வழியும் பார்க்கணும். சரிங்களா? அப்போ குடும்பமானம் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள வச்சுக்கோங்க. வெளியே எந்த விஷயம் நடந்துட்டாலும் நமக்கு திரும்பவும் மாற்ற முடியாது இல்லைங்களா? அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்து கன்னி. எப்பவுமே வந்து நீங்கள் வில்லங்கமாகவும் திங்க் பண்ணுவீங்க. விவகாரமானதால சின்ன பிரச்சனையை உங்களால் பெருசாக்கவும் தெரியும், பெரிய பிரச்சனையை ஒன்றுமே இல்லாமல் செய்யக்கூடிய திறமை வந்து உங்களுக்கு ஜாஸ்திங்க. விக்ரமாதித்தன் எப்படிங்க அந்த மாதிரி சமயோஜித புத்தி வந்து அதிகமாக உங்களுக்கு வேலை செய்யும். ஏன்னா புதன் தான் புத்தி தான். நீங்கள் மனம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சந்திரனை குறிக்கும். குரு பகவான் தான் மூளை. அப்போ மூளைக்குண்டான கிரகம் யார்? அவரே லாபத்தில் வந்து உட்கார போகிறார். 10லிருந்து 11 வர போகிறாரு. உங்களுடைய தொழில் ஸ்தாபனத்தில் செக்கு வாங்குறது, செக்கு கொடுக்கறது, நீங்கள் பணம் டிரான்சாக்ஷன் போது கவனமாக இருங்க. அதிகமாக பணம் ஏதாவது நீங்கள் மாற்றும் போது வேறு நம்பருக்கெல்லாம் கூட அனுப்பிட்டு அதுக்கப்புறம் அதன் மூலமாக பிரச்சனை வரும், மன உளைச்சல் வரும், சம்பாரிச்ச சொத்தையே வந்து லாக் பண்ணுற மாதிரியெல்லாம் இருக்கும். அதிகமாக வேறு யாராவது சொல்கிறாங்கன்னு சொல்லி அவசரப்பட்டு எதுலேயும் போய் ஷேர் மார்க்கெட்டிங் இதெல்லாம் பண்ணிடாதீங்க. ஏன்னா கண்டகச்சனிங்கிற விஷயம் இருந்தாலும் கூட எதில் ஆற்றுலையே போட்டாலும் அளந்து போடும்பாங்க. அப்போ அகலக்கால் நீங்கள் வைக்கக்கூடாது. சம்பாரித்த பரம்பரை சொத்தும் சரிங்க, பரம்பரை மானமும் அங்கே என்னாகும், பிரச்சனைக்குள்ளே வந்துடும். அப்போ லாப குருவாக வரும்பொழுது கூட அவர் பார்க்கக்கூடிய பார்வைகள் உங்களுக்கு சுகமாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு தசாபுத்தி காலத்தில் ராகுவோ இல்லை கேதுலேயோ உங்களுக்கு வந்து வச்சுக்கோங்க, ராகுக்கு அந்தரம் நடந்தாலும் உங்களுக்கு சில சிக்கல்கள் வர வாய்ப்பு இருக்குது. அப்போ கொஞ்சம் கவனமாக நீங்கள் பயணம் பண்ணணும். அதே மாதிரி திருமண வாழ்க்கையில் வச்சுக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போயிடாதீங்க. உங்களை பிடிக்காது அவங்கள மாற்றி பிடிக்கும். அந்த விஷயமும் இந்த கன்னிக்கு நடக்கும். அக்கா தங்கச்சியை பொண்ணு பார்க்க வந்தாலும் கூட என்ன பண்ணணுங்க, அக்கா இருக்குது தங்கச்சி வீட்டு விட்டு உள்ளே வச்சு பூட்டி வச்சுக்கோங்க. ஏன்னா அக்காவை பார்க்க பொண்ணு பார்க்க போவாங்க, தங்கச்சியை பிடிக்கும். அந்த மாதிரி அண்ணன் தம்பிங்க போனாங்கன்னா அந்த மாற்றத்தை சனி பகவான் கொடுத்துருவாரு. அப்போ அங்கே போய் என்ன பண்ணாங்க, இந்த பொண்ணு பார்க்க போகிற இடத்துல குடும்பமானத்தையே கப்பலேத்திட்டியடா, அந்த விஷயங்கள் நடக்கும். ஏன்னா சனி பகவான் மாற்றத்தை கொடுப்பார், எண்ணத்தை மாற்றுவார். அங்கே பையனுக்கும் பொண்ணுக்கும் பிடிச்சிருச்சுங்கும் போது என்ன பண்ணுவீங்க, அண்ணாவுக்கு பொண்ணு பார்க்க போயிட்டு தம்பி கட்டுற மாதிரி ஆகிடும். அதனால அந்த விஷயத்தை கொஞ்சம் கவனமாக இருங்க. முக்கியமாக வந்து இந்த 4 ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா என்ன பரிகாரங்கள் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, ராகவேந்திர வழிபாடும் ஜீவசமாதி வழிபாடு எடுத்துக்கோங்க. பௌர்ணமி அன்னைக்கு வழிபாடு சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. 4 ராசிக்காரர்களுக்கும் வாழ்த்துகள்.
தமிழரசன் சார், உங்களுக்கான அடுத்த கேள்வி என்னன்னு பார்த்துடலாமா? ரங்கன் வாத்தியாரோட சிஷ்யன்டனா அப்படின்னு சொல்ற மாதிரி குருவுக்கு பெருமை தேடி தரும் ராசிகள்னா யார் யார்?
ரங்கன்வாதியோட சிஷ்யண்டா அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சார்பட்டா பரம்பரையில் ஆரியா சொல்லுவோம் அப்படிங்க. அந்த மாதிரி யாருக்கு அந்த ராசி யார் வந்து ஜெயிக்க போகிறாங்க, சாதிக்க போகிறாங்க, முயற்சியில் சக்ஸஸ் ஆக போகிறாங்க பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. என்ன காரணம்னா விருச்சகத்துக்கு வந்து 3ஆம் அதிபதி சனி, சரிங்களா? அவரும் வந்து 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கார், சரிங்களா? 2ஆம் இடத்துக்கு குறிக்கிற தனாதிபதியும் குரு, உங்களுக்கு 5ஆம் அதிபதி குரு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமஸ்தானத்தில் இருக்கார். ஆனால் அந்த குருவோட பார்வை வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசி மேலே போடும். பொதுவாக குரு பார்வை ராசி மேலே பட்டு இல்லை 3ஆம் இடத்து மேலே தொடர்பு இருந்துச்சுனாலே ஜாதகர் வந்து சக்ஸஸ் ஆயிடுவார், கண்டிப்பாக வெற்றி பார்த்துருவார். இப்போ உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல பாக்கிஸ்தானத்தில் குரு வந்து கடகராசிக்கு வரப்போகிறார். அப்போ கடகராசிக்கு வரும்போது என்ன பண்ணுவார்னா உங்கள் ராசிக்கு வந்து 3ஆம் இடத்தை பார்த்துருவார். எங்கே பார்ப்பார்? மகர ராசி மேலே அவரோட உச்ச பார்வை, உச்சம் பெற்ற குரு மகர ராசி மேலே 7ஆம் பார்வையாக விழுகும். அப்போ வெற்றி பெறக்கூடிய ஒரு ஜெயிச்சுட்டு சாதிக்கக்கூடிய மதிப்பு மரியாதை அந்தஸ்து கிடைக்கக்கூடிய அத்தனை அமைப்பும் விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் இருக்குது. பயன்படுத்திக்கங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு அருமையான வருஷம் இந்த வருஷம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மகர ராசி. மகர ராசி சொல்லாங்க. ஏன்னா ஏழரை சனியில் படாத பாடு, நாய் படாத பாடு பட்டாங்கன்னு சொல்லலாம். நொந்து நூடுல்ஸ் ஆகி வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு என்னென்ன ஒரு மனுஷனுக்கு கெட்ட விஷயங்கள் நடக்கணுமோ அத்தனை விஷயம் அவங்களுக்கு நடந்துருச்சுங்க. நடக்கக்கூடாதெல்லாம் நடந்துருச்சு மகர ராசிக்காரங்களுக்கு. 7.5 8 வருஷமாக படாத பாடு, சரிங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரக்காரங்களாம் சனி போட்டு உங்களை புழிஞ்சு எடுத்திருப்பார். இப்போ பாருங்கள், மகர ராசிக்கு வந்து 3ஆம் இடத்துல சனி இருக்கார். நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க, நடக்க மாட்டேங்குது, தடையாக இருக்குது. ஒரு வேகத்தடை மாதிரி ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி தடங்களாக இருக்குது. ஆனால் குரு வந்து உங்கள் ராசிக்கு வந்து இப்போ பாருங்கள் 6ஆம் இடத்துல இருக்கார். 6ஆம் இடத்துல இருந்து கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, எதிர்ப்பு எல்லாமே கொடுத்துட்டு இருக்கு. 7ஆம் இடத்துக்கு வந்துடுவார். ஜூன் மாதம் வந்து 7ஆம் இடத்துக்கு வந்து மூணாம் இடத்து மேலே குரு பார்வை விழுகும். மூணாம் இடத்து மேலே குரு பார்வை விழுந்து ராசிநாதன் சனி மேலேயும் குரு பார்வை விழுகும். அப்போ இது என்ன அர்த்தம்? ராசிநாதன் வலுத்துட்டாருன்னு அர்த்தம். மூணாம் இடம் வலுத்துருச்சுன்னு அர்த்தம். குரு உச்சத்தில் இருக்காருன்னு அர்த்தம். அப்போ வெற்றி கிடைக்கக்கூடிய, அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய, தன்னம்பிக்கை கிடைக்கக்கூடிய, தைரியம் கிடைக்கக்கூடிய அத்தனை அமைப்புமே இந்த வருஷம் மகர ராசிக்காரங்களுக்கு பக்காவாக இருக்குங்க. அதில் மாற்றமே கிடையாது. ஜெயிக்க போகிறீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சாதிக்க போகிறீங்க, ஜெயிக்க போகிறீங்க, பயன்படுத்திக்கங்க. ஒரு அருமையான வருஷம் இந்த 2026ஆம் ஆண்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா துலாம் ராசி சொல்லாங்க. துலாம் ராசிக்கு என்னென்னா, இப்போ உங்களுக்கு நிறைய கஷ்டம். துலாம் ராசிக்காரன் கஷ்டப்படுறீங்க, முயற்சி பண்ணுறீங்க, திறமை இருக்கும், அறிவு இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் முயற்சிக்கு உண்டான சக்ஸஸ் கிடைக்குதா? கிடைக்கல. இப்போ உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துக்கு அதிபதி குரு வந்து எங்கே இருக்கார்? ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானத்தில் இருக்கார். உங்களுக்கு மூணாம் இடத்தையே பார்க்குறாரு. அது ஒரு பக்கம் இருந்தாலுமே கடன் தொழில் அதிகமாக இருக்கீங்க. ஏன்னா அவர் ஆறாம் அதிபதி அவர் தான், சரிங்களா? இதில் வேறு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5ல் வேறு ராகு உட்காந்துருக்காருங்க, சரிங்களா? இந்த வருஷம் எல்லாமே தலைகீழாக மாறும். துலாம் ராசிக்காரங்களுக்கு தொட்டது தொடங்கும், நினச்சதெல்லாம் நடக்கும். உங்களுக்கு தடங்களாக இருந்து வந்த விஷயங்கள் அத்தனையுமே உங்களுக்கு நிவர்த்தியாக போகுது. உங்களுக்கு மூணாம் அதிபதி குரு உச்ச நிலையில் இருக்கிறனால 10ஆம் இடத்துல பதவி பறிப்போகும்னு சொல்லுவாங்க. ஆனால் 10ஆம் இடம் தான் ஒருத்தருக்கு வந்து தொழில், பதவி உயர்வு, மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பட்டம், புகழ் எல்லாமே 10ஆம் இடம் தாங்க. அப்போ அந்த 10ஆம் இடத்துல குரு உச்சமடைகிறனால உங்களுக்கு மூணாம் அதிபதி உச்சமாகிறார், ஆறாம் அதிபதி உச்சமாகிறார், எல்லாமே உங்களுக்கு பக்காவாக இருக்க போகுது. தொழில முன்னேற்றம், அதே மாதிரி எந்த ஒரு போட்டித் தேர்வில் இருந்தாலும், எந்த ஒரு இதில் இருந்தாலும் சரி, சார்பட்டா பரம்பரையில் ஆரியப்ப சொன்ன மாதிரி மிகப்பெரிய சக்ஸஸ் பார்க்க போகிறீங்க. கவலைப்படாதீங்க. இது உங்களுக்கான ஒரு வருஷம் சொல்லிடலாம், ஜெயிக்க போகிறீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசி சொல்லாங்க. ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துக்கு குரு வர போகிறாருங்க. மூணாம் இடத்துக்கு முயற்சி ஸ்தானத்துக்கு குரு வந்து உச்சநிலையை அடைய போகிறார். ஏன்னா இப்போ ரெண்டாம் இடத்துல குரு உட்கார்ந்துருக்கார். முக்கியமாக சொல்லணும்னா 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சனி இருக்காருங்க. அது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. 10ஆம் இடமான கர்மஸ்தானத்தில் ராகு இருக்கார். எங்கே இருக்கார் ராகு? கும்பராசியில் இருக்கார். உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் கேது வந்து சிம்ம ராசியில் சஞ்சரிச்சிட்டு இருக்காங்க. அப்போ இந்த வருடம் மூணாம் இடத்துக்கு குரு வரும்போது பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா மூணாம் இடங்கிறது வெற்றி குறிக்கிற இடம், தைரியம் குறிக்கிற இடம், உதவி குறிக்கிற இடம் எல்லாமே இந்த மூணாம் இடம் தான். சிறுதூர பிரயாணம் எல்லாமே இதுதான். எல்லாத்துலேயும் சக்ஸஸ் பார்க்க போகிறீங்க. ஜாபுக்காக வெளியூர் போகிறீங்க, வெளிநாடு போகிறீங்க, வெளியூர் ஒரு சிறு பிரயாணம் ட்ராவல் பண்ணுறீங்க, அதில் வெற்றி பார்த்துருவீங்க. இந்த ஆர்யா சொல்கிற மாதிரி ரங்கண்ணனோட சிஷ்யண்டா அப்படின்னு சொல்கிற அப்படி பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு காலகட்டமாக ரிஷபராசினியர்களுக்கு இந்த வருஷம் அமையும். எல்லாத்துலையும் ஜெயிச்சு ஒரு முன்னேற்றமான ஒரு வாழ்க்கை, ஒரு தரமான ஒரு வாழ்க்கை இந்த வருஷம் ரிஷபராசினியர்களுக்கு கண்டிப்பாக அமையும்.
ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சார்பட்டா பரம்பரை இந்த படத்தில் வரக்கூடிய ஃபேமஸான சீன்ஸை ரிலேட் பண்ணி ஒரு ஒரு ராசிக்குமே எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ நம்ம அஸ்ட்ராலஜிஸ்ட் வந்து ரொம்பவே சுவாரஸ்யமாக இந்த பதிவு வந்து கொண்டு போயிருக்காங்க. ஸோ இந்த ஷோ வந்து எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி எங்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வேறு எந்த படத்தை நம்ம பேசலாம் அப்படிங்கிறதும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலில் இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய ஜோதிட ரீதியான விஷயங்கள் வந்து வரப்போகுது. அதெல்லாமே பார்க்க நம்ம Astro Tamizha சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.